அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு குறிப்பிட்ட வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறது வந்து முதல் முறையா நான் கார் வாங்குறவங்கள நிறைய பேர் இப்பதான் சம்பளம் வாங்கி அல்லது ஒரு தொழில் பண்ணி ஒரு கார் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குவாங்க. அந்த வாங்கின காரை செகண்ட் ஹேண்ட் காரை வாங்குறதுனால அவங்க நண்பர்கள் வட்டாரத்துக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துக்குள்ளேயும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நான் செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கியிருக்கேன், அதுலேயும் ஒருத்தங்க ஃபங்க்ஷன்ல பார்த்து செகண்ட் ஹேண்ட் காரான்னு கேட்கல அவங்க என்ன யதார்த்தத்துல கேட்டாலும் நம்ம மனசுல அப்படி படுது. இந்த மாதிரி நிறைய வாடிக்கையாளர்கள் டைரக்டான ஃபீட்பேக்கை எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, எங்க டீம் கிட்டயும் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தீர்வு கிடைச்சதுக்கு அப்புறம் எங்ககிட்ட சொன்னாங்க. அந்த தீர்வு என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கிடுறாங்க. வாங்கினதிலும் அவங்களுக்கு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நம்ம வாங்கின செகண்ட் ஹேண்ட் கார் யாராச்சும் கேட்டா அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வுக்குள்ள இருக்காங்க. அந்த கஸ்டமருங்க காரை 5Kக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கஸ்டமர் காரை கொண்டு வந்துட்டு நம்ம ஃபீட்பேக் பேசியிருக்காங்க. அந்த ஃபீட்பேக்கும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுல வந்து அவங்க சொல்றது என்னன்னா, நான் காரை 5Kல கொண்டு போய் விட்டேன், ஒரு பாலிசிங் பண்ணேன், அவுட்டர் பெயிண்டிங்க்கு ஒரு பாலிசிங் பண்ணேன், இன்டீரியர் வந்து கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி ஒரு சீட் கவர் மாத்தி அண்டர் பாடியில ரப்பர் கோட்டிங் பண்ணேன். என் காரு புத்தம் புது காரு மாதிரி இருக்கு. அதை விட பெரிய இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நான் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போறேன், எப்ப புது கார் வாங்கினேன் என்னை கூப்பிடவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொன்னது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாரத ரத்னா விருதா பாக்குறோம். ஏன்னா கார் வாங்குறத ஒருத்தங்க புது காருன்னு கேட்கல, அந்த காரை மெயின்டைன் பண்ணையில அந்த கார் புதுசா மாறுது, அதுக்கு நாங்க ஒரு பெரிய உதவியா இருந்திருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிரெடிட். இதுல வந்து ஒரு கஸ்டமர் சொன்னது இன்னும் பயங்கர இன்ஸ்பிரேஷனான, எங்களுக்கு இன்னும் நிறைய ஊக்கம் கொடுத்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு கஸ்டமர் வந்து கார் 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிட்டு 4 இயர்ஸ் 5K car கேர்ல AMC கஸ்டமரா அந்த காரை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. 4th year அந்த காரை சேல் பண்றாரு, 1.5 லட்சம் ரூபாய்க்கு சேல் ஆகுது. 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 4 வருஷம் யூஸ் பண்ணிட்டு 1.5 லேக்ஸ்க்கு சேல் பண்றாரு. அது வந்து காரை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணா அதனுடைய வேல்யூவே இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதுக்கு உண்மையிலேயே அவர் கொடுத்த பெரிய அந்த ஒரு விருது, அந்த வார்த்தை எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரமா கண்டிப்பா நாங்க நினைக்கிறோம்.
எனக்கு விண்டேஜ் வெஹிக்கிள்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் விண்டேஜ் வெஹிக்கிள் வந்து லான்சர் வச்சிருக்கேன். 2002 மாடல், 22 வயசு ஆயிடுச்சு. அந்த பழைய காரை இன்னைக்கும் புது காரா காட்டுறதுக்கு 5K எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு தடவை எஃப்சி போயிட்டு வந்துருச்சு. எஃப்சி போயிட்டு வந்து நான் செகண்ட் ஓனர் நான் வச்சிருக்கிறேன். ஆனா இன்னமும் அந்த கார் புது காரா இருக்கு அப்படிங்கும்போது அதை பார்த்தவங்க கேட்பாங்க, எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி 5Kல நான் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி அவங்க ப்ராப்பரா பண்ணி கொடுத்துறாங்க. இன்னொரு விஷயம், இங்க வந்து ஏஎம்சி ப்ரொமோஷன் பண்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அங்க நான் பண்ணது அவங்க பண்றதை பார்த்து ஏஎம்சி நான் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி இருக்கான்னு கேளுங்க. ஏன்னா நான் என்ன பண்ண முடியல, ஒவ்வொரு தடவையும் நான் அங்க இருந்து பெரிய அலைய முடியல, நீங்க நல்லா பண்றீங்க, எனக்கு ஒரு ரெகுலர் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு ஏஎம்சி மாதிரி இருக்கான்னு கேட்டா அப்ப அந்த மேடம் போட்டு கொடுத்தாங்க. இது 4வது வருஷம் எனக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால இன்னொருத்தர் அந்த நபர் அந்த வண்டியை வேணும்னு கம்பல் பண்ணி கேட்டு அந்த வண்டியை என்கிட்ட வாங்கிட்டாரு. கடைசியில அந்த வண்டி நான் வாங்கினது வெறும் 1 லட்சம் ரூபாய்க்கு, நான் கொடுத்தது 1.55 கொடுத்தேன் அந்த வண்டியை. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி நன்றி.
Super sir.
அதே போல இன்னொரு கஸ்டமர் ரிட்டையர் ஆயிட்டார். ரிட்டையர் ஆனதிலும் சரி ஒரு காரை வாங்கிட்டு கோயில்களுக்கெல்லாம் நம்ம ட்ரிப்பு போவோம் ஃபேமிலியோட அப்படின்னு சொல்லிட்டு காரை வாங்கிட்டாரு. சுப்பிரமணி அப்படிங்கிற ஒரு கஸ்டமர். அதை வாங்கினதுக்கு அப்புறம் அவர் வாங்கிடுறாரு. வாங்கி அந்த காரை என்ன எப்படி ரெடி பண்ணலாம், கார் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு நாள் 5K car care போர்டை பாக்குறாரு. வண்டி கொண்டு வந்து வர்றாரு. வண்டியை விட்டு ஒரு 6 மந்த்ஸ் மெயின்டைன் பண்றாரு. 6 மந்த்ஸ் மெயின்டைன் பண்ணி 4 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அதே கார் கஸ்டமர் அந்த வண்டியை பார்க்கல, என்னப்பா வண்டி ரொம்ப சூப்பரா வச்சிருக்க, அந்த வாங்கி கொடுத்தவரும் வண்டி ரொம்ப நல்லா வச்சிருக்க, வண்டி கொடுக்குற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணம் சேர்த்து கொடுக்குற வண்டியை கொடுன்னு அதே கஸ்டமர் கேட்டிருக்காரு. பட் இவர் கொடுக்க விரும்பல. அப்போ வாடிக்கையாளர்கிட்ட எங்களுக்கு கிடைச்ச பெரிய அவேர்னஸ் என்னன்னா, காரை மெயின்டைன் சரியா பண்ணும் பொழுது செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினாலும் புது கார் மாதிரி ஆயிருது. செகண்ட் ஹேண்ட் காரோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு வந்து நம்மளுடைய இந்த டீடைலிங் சர்வீசஸ் வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு.
அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சூரியன் ஒரு இனோவா கார் இருக்கு, ஓனிஸ் காரு வாங்கிக்க அப்படின்னாங்க. சரி என்ன ரேட்டா இருந்தாலும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். கார் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. செகண்ட் ஹேண்ட் தான், 4 வருஷம் ஓடி இருக்காரு. சரி அதே பேசி முடிச்சு வாங்கியாச்சு. வாங்கின உடனே சரி ஒரு நாள் நான் வந்து 2022 ரிட்டையர் ஆன பிறகு ஒரு நாள் செந்துறைக்கு கோர்ட்டுக்கு போனேன். இந்த 5 கேர் போர்டு போட்டிருந்தது. அந்த 5 கேர் போர்டு போயிட்டு செந்துறைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தேன். ரிட்டர்ன் வந்துட்டு கடத்திற்கு வரும்போது ஃப்ரண்ட் 5 கேர்னு ஒண்ணு போட்டிருக்குப்பா, புதுசா இருக்கு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து கேட்டேன். ஆனா அது 5 கேர் சூப்பரா இருக்குண்ணே, கார் விட்டு சர்வீஸ் விட்டு பாருங்க அப்படின்னு சொன்னான். கொண்டு உள்ள விட்டேன். உள்ள விட்ட உடனே நீங்க ஒண்ணும் செய்ய வேணாண்ணே, நீங்க வீட்டுக்கு போங்க, போன் பண்ணுங்க, கார் வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னாங்க. காரை கொண்டு விட்டேன். ஒரு 2 மணி நேரத்துல போன் பண்ணா கார் வேலையாச்சு அப்படின்னு. அப்புறம் அந்த காரை ஒரு நாள் எடுத்துக்கிட்டு அந்த வண்டி வாங்கி கொடுத்த வண்டி எடுத்துட்டு போனேன். என்ன கேஸ் போனேன், கார் புதுசா இருக்கேன், அது கார் புதுசுல இல்லையாப்பா, நீங்க வாங்கி கொடுத்த கார் தானே அப்படின்னு. சரி அந்த கார் அந்த ஓனர் இப்ப மறுபடியும் கேட்கறது வாங்கிக்கிறேன் கொடுப்பியானாரு. ஐயோ நான் கொடுக்கலப்பா அப்படின்ட்டாங்க. இவருடைய தொழில் நல்லா நீடூழி உலக நாடு முழுவதும் பெறணும் என்பது வார்த்தை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த டீடைலிங் நீங்க செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கிட்டு செகண்ட் ஹேண்ட் கார் பழசா இருக்கே அப்படின்னு சிந்திக்கிற ஆள் அப்படின்னா உங்களுக்கு அருமையான தீர்வு நம்ம 5K car care. நம்ம பிரான்ச்சுக்கு எடுத்துட்டு வாங்க. உங்க காரை புதுசு பண்ணி கொடுக்கறது எங்களுடைய பொறுப்பு.